ராட்சச வம்சத்திற்கு புலஸ்திய மகரிஷி கூட்டஸ்தர். புலஸ்தியரும் வரார், வசிஷ்டரும் வரார், ரெண்டு பேரும் ஓடி வரா. ஓடி வந்தோடனே இந்த குழந்தை அப்படியே ஜொலிக்கிறது. அது அக்னியா இல்லை இந்த குழந்தை அக்னியா தெரியல, அந்த மாதிரி ஜொலிக்கிறது அந்த குழந்தை. தேஜஸ் இல்லையா, வீரியம் அதை காமிக்கிறது. ரெண்டு மகரிஷிகள் வந்தோடனே யாகத்தை அப்படியே நிறுத்தி விழுந்து சேவிக்கிறது. பராசரர் சேவிச்ச குழந்தைக்கு என்ன ஆசீர்வாதம் பண்றது? யாருக்கு என்ன இல்லையோ அதை ஆசீர்வாதம் பண்ணணும். அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்றாரு ரெண்டு பேரும். என்ன, உனக்கு வேதாந்த ஞானம் நன்னா உண்டாகட்டும்னு ஆசீர்வாதம் பண்றான். இப்போ இன்னைக்கு அந்த ஆசீர்வாதம் உண்டா? பசங்க படிக்க சேவை என்ன மார்க் வாங்குறேன்னு, நாங்கெல்லாம் மார்க்கே ரிமார்க்கு தான். நான் இதுவரையிலும் என் பையன் கண்ணில் படாம என்னுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்லாம் மறைச்சு வச்சிருக்கேன். ஒரு நாள் என் மாமியா, இது என்ன பீத்தல், எதுக்கோசரம் இதெல்லாம் வச்சிருக்கேன், தூக்கி போட வேண்டியதானே அப்படின்னு அதை பார்க்கச்சே நமக்கு ஒரு ஆசை, நாமெல்லாம் இப்படிலாம் இருக்கோமே அப்படின்னு. தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேன். அதனால நாங்க வாங்கின மார்க்கெல்லாம் 10 மார்க் ரிமார்க்கு தான். மார்க்குக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அதுக்கு சொல்ல வந்தேன், குழந்தைகளை ஒருத்தரை பார்த்தீங்கன்னா என்ன படிக்கிறேன்னு கேளுங்கோ, ஆனா என்ன மார்க் வாங்குறேன்னு கேட்காதீங்கோ. மார்க் வாங்கினா தான் அவன் மேதாவி நினைச்சுக்காதீங்கோ, அது வெறும் மக்கப், அது வேஸ்ட், அது பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு ஆத்தியாத்மிக ஞானம், சாம்பிரதாயிக ஞானம் வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவன் ஒன்னும் ஐடி போவான்னு நான் சொல்லல, ஆனா அவனுக்கு அந்த ஆத்தியாத்மிக சிந்தனை வரணும், ஆத்தியாத்மிக ஞானம் அவனுக்கு சம்பவிக்கணும். அதுக்கு நீங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுங்க. வசிஷ்டரும் புலஸ்திரம் ஆசீர்வாதம் பண்ணான். பரதேவதா பாரமார்த்தம் யதாவத் வேத்ச வத்ஸ்ய வத்ச, அந்த பரதேவதா நிச்சயம் உனக்கு யதாவத் சம்பிரபஷ்யதி, உனக்கு உள்ளது உள்ளபடி கையில தெரிய போறது, உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரிய போறதுன்னு அந்த யாகம் நின்றுது. அந்த யாகம் நின்றது. இதெல்லாம் லோகத்திற்கு க்ஷேமத்தை கொடுப்பதற்காகவே. யாகம் நின்றுட்டே அப்படின்றதுக்கோசரம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த யாகம் நடந்ததும் பிரம்மதேவருடைய சங்கல்பத்தினால தான், அந்த யாகம் தற்பொழுது தடைபடுவதும் அவருடைய சங்கல்பத்தினால் தான். ஏற்கனவே இந்த மாதிரி 2-3 இன்சிடென்ட்ஸ் இருக்கு. இப்ப ஆஸ்திகர் என்ன கேட்டார்? என்ன வேணும்னு ஜனமேஜயன் கேட்ட உடனே உன் யாகத்தை உடனடியா நிறுத்து. அப்பிரியமான இந்த வார்த்தை ஜனமேஜயனால பொறுத்துக்க முடியல. இப்படி பண்ணிட்டே சுவாமி, இப்படி பண்ணிட்டே சுவாமி அப்படின்னா, தக்ஷகன்றத நாகராஜன் அக்னியில விழப்போகிற அந்த சமயத்துல ஆஸ்திகர், ஜனமேஜயரே, எனக்கு நீர் வரம் கொடுப்பதாக இருந்தீரானால் நான் கேட்கிறேன், உங்களுடைய இந்த யாகம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், சர்ப்பங்கள் இதில் விழாமல் தடுக்கப்பட வேண்டும். ஜனமேஜயனுக்கு ஒன்றும் புரியல. அப்படியே ரித்துக்கெல்லாம் எடுத்தா எல்லாரும் ஸ்வாஹா சொல்லி ஆகுதி பண்ணிட்டு இருக்கா. இப்ப ஆஸ்திகர் வரம் கேட்டார் பாருங்க, ஆஹா எல்லாரும் ஸ்வாஹா எடுத்து ஆஹா நினைக்கிறா. என்ன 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 ஆச்சு என்ன ஆச்சு? மந்திரம் நின்று போச்சா? தக்ஷகன் அப்படியே நிக்கிறான். 360 டிகிரில கேமரா ரொட்டேட் பண்ணா எப்படி இருக்கும் எல்லாரையும் பார்க்கச்சே, அதான் ஆங்கிள் இது. ஸ்டன்னா டைங் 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 அப்படின்னு நிக்கிறா பாருங்க. 17 நிமிஷம் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு 3 நிமிஷம் சீரியல் காமிக்கச்சு, அதுல 7 நிமிஷம் இப்படியே ஓட்டுறான் பாருங்க. அதான் இது.
ஆ அப்படின்றதுக்கு நின்றுடுறா பாருங்க எல்லாரும். அது ஒவ்வொருத்தர் மூஞ்சியா நம்ம பாக்குறோம், நாம ஆ அப்படி பார்த்துட்டு இருக்கோம். டோரை க்ளோஸ் பண்ணலாம அட்லீஸ்ட் நம்மளாவது. ஆஸ்திகர் என்ன கேட்டார், என்ன கேட்டார், ஆஹாகாரம் என்ன கேட்டார், என்ன கேட்டார்னா யாகத்தை நிறுத்து ஜனமேஜயான்ட்டு. தக்ஷகன் நின்றுட்டான், சேஃப். சௌனகருக்கு இந்த கதை சொல்லிட்டு இருக்கார் சூத பௌராணிகர். என்னாச்சு தெரியுமா? மகர்ஷே இப்படி கேட்டுட்டீரு, பிராமணோத்தவரே இப்படி ஒரு வரம் கேட்டுட்டீரு, நியாயமா? எனக்கு அப்பிரியமான வரத்தை கேட்டுட்டீரு. யாகம் பண்ணச்சே யாகத்துல என்ன கேட்டாலும் கொடுக்கணும்னு சாஸ்திரம், அது எஜமானனுக்கு ஒரு சந்துஷ்டி இருக்க வேண்டாமா? கொடுக்கிறவன் வாங்க இருக்கிறவனுக்கு ஆசையோட சந்தோஷத்தோட தான் கொடுக்கணும். மனசுல ஆசை இல்லாமல் கொடுத்தாரு நிலைக்குமா? நீர் இப்படி கேட்கிறீரே, அப்பிரியமான ஒன்றை என்னிடத்தில் யாசித்தீரே, இது நியாயமானார். அப்பா உனக்கு இப்ப அப்பிரியமா இருக்கும், ஆனால் அதுதான் லோகத்தில் பிரியமாக வரப்போகிறது. உமக்கு பசுக்களை தரேன், நிறைய தங்கம் தரேன், வெள்ளி தரேன், அதுவும் இன்னி ரேட்டுக்கே தரேன். அது ஒண்ணு இருக்கு இல்லையா? எதை எங்கெங்க இன்வெஸ்ட் பண்றதுன்றத பத்தி பல விஷயங்கள் போகணும். நாளைக்கு அவளுக்கு பரபரப்பு. என்ன சுவாமி 22ஆம் தேதி சுவாமி, நாளைக்கு என்னாச்சு, உப்பு புளி மிளகு ஏறுமா, சிலிண்டர் விலை ஏறுமா, எத்தனை விஷயங்கள் நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஷேர் ஏறுமா இறங்குமா, இன்னைக்கே கொஞ்சம் ஜோல்ட்டிங்ல இருக்கு அப்படிலாம் பேசிக்கிறாள் இல்லையோ. அதனால எனக்கு பொண்ணை கொடுத்தா, பொருளை கொடுத்தா, பசுக்களை கொடுத்தா நான் என்ன பண்ண போறேன்? நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண போறது இல்லை, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, எனக்கு ஒரு பிரயோஜனம் கிடையாது. உபநயனமாற பையனுக்கு யாராவது சந்தியாவந்தன புஸ்தகம் கொடுத்தா பிரயோஜனம் உண்டா? டேப் வாங்கி கொடுக்கலாம், ஐபோன் வாங்கி தரலாம், ப்ளூடூத் வாங்கி தரலாம். சந்தியாவந்தன புஸ்தகத்தெல்லாம் கொடுக்குறது அவுடேட்டட் சுவாமி, அதெல்லாம் 1980லேயே முடிஞ்சு போன கல்ச்சர். அது போல இப்ப நீ என்ன கேட்கிற? பசுக்களை கொடுக்குறேன், பொண்ணை கொடுக்குறேன், பொருளை கொடுக்குறேன், வெள்ளி கொடுக்குறேன், எனக்கு வாண்டவே வாண்டாம். ஆனால் அப்பா சுவாமின்னு வேற வரம் கேளும், நீ என்ன என் ராஜ்யத்தையே கேட்டார் கூட நான் கொடுக்கறதுக்கு சித்தமா இருக்கேன், ராஜ்யத்தை கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்னு. எனக்கு எதுவும் தேவையில்லை, நான் ஆஸ்திகன், என்ன தேவையோ அதை தான் கேட்டிருக்கேன், வேற ஒன்னையும் நான் உங்ககிட்ட வாங்கிக்க மாட்டேன், வேற எதுவும் எனக்கு வாண்டான். சபையோர்கள்லாம் திகச்சிருக்கிறா. ஆனால் சபையோர்கள் ஒரு வார்த்தை சொன்னான், ராஜன்னு நீ வரம் கொடுக்கிறே, அந்த பிராமணர் என்ன கேட்டாலும் கொடுக்கிறேன்னு நீ சொல்லிட்ட, ஆஸ்திகர் கேட்டுட்டார், இனிமே நீ கொடுக்காமல் இருந்தாலும் யாகம் நின்றுரும். ஏன்? யாகத்தில் கொடுப்பவன் என்பதான பெயரை மாற்றி நீ ஒருத்தன் யாச்சித்த பொழுது அவனுக்கு கொடுக்காமல் இருந்தாலும் யாகம் நஷ்டமா போயிடும். டபுள் எட்ஜ் ஸ்வாடுது. யாகத்துல ஒருத்தர் யாச்சிக்கிறார், நீ வந்து அவருக்கு எல்லாம் கொடுக்கிறேன்னு பதில் சொல்லிட்ட, முதலே பிராமிஸ் பண்ணிட்ட, இப்ப அவர் கேட்கச்சே கொடுக்க மாட்டேன்ற. ஒருத்தர் கேட்டு நாம் அவருக்கு அளிக்காமல் இருந்தால் அந்த பாபம் யாகத்தை கெடுத்துரும். அதுக்கு பதில் அவர் கேட்டத அவருக்கு கொடுத்து யாகம் நின்றுதுன்னு சொன்னா அப்ப பாபம் உனக்கு இல்லையே.
இதான் சூக்ஷ்மம். சூக்ஷ்ம பரமதுர்கேயா சதாம் தர்ம பிளவங்கம. ராமாயணத்துல வாலிய பார்த்து பெருமாள் பேசுற பேச்சு சூக்ஷ்ம பரமதுர்கேயா சதாம் தர்ம பிளவங்கம. ஏ குரங்கே, மகான்களுடைய அனுஷ்டானம் தெரியுமா அவனுக்கு? அது அத்தியந்தம் சூக்ஷ்மமானது. அவ்வளவு சுலபத்துல மற்றவர்களுக்கு புரியவே புரியாது. ஏன் அந்த சுவாமி அப்படி பண்றாருன்னா நாம புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு சக்தி சாமர்த்தியம் கிடையாது. அவளை கேட்டு தெரிஞ்சுக்கணுமே தவிர்த்து நாமளா இமேஜின் பண்ணி தெரிஞ்சுக்கூடாது. அதனால இது சூக்ஷ்மம். யாகத்தில் ஒருவன் யாச்சித்து அந்த யாச்சகனுக்கு கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்து பின்னர் கொடுக்காமல் தடுத்தால், நிறுத்தினால் அந்த பாபம் அதுவே யாகத்தை கெடுத்துரும். ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உத்தமமான யாகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு காரணத்தினால் எஜமானன் யாகம் தடைப்பட்டது என்றால் அந்த எஜமானன் அடுத்த ஜென்மால பிரம்மரக்ஷசா பிறப்பான். அது ஒரு பெரிய ப்ராப்ளம். ராட்சசனா பிறப்பான். பிராமணன் யாகம் பண்ணி யாகம் நின்று போச்சுன்னா அவன் பிரம்மரக்ஷசன். அதே மாதிரி க்ஷத்ரியாதிகளுக்கும் சில தோஷங்கள் உண்டு. அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி பண்ணிக்கணும், பாபம் வராமல் நம்ம காப்பாற்றிக்கணும். அதுக்காகத்தான் சொல்றோம், அவர் என்ன கேட்டாரோ அதை கொடுத்துருவோம், வேற வழி இல்லையே. சரி அப்படின்னு ஜனமேஜயன் கொடுத்துட்டேன். ஆனா மனசு இசையல, மனசு ஏக்கல. இப்படி பண்ணிட்டீரே சுவாமி, இப்படி பண்ணிட்டீரேன்னாரு. ஜனமேஜயா, இதனால் உனக்கு கீர்த்தி தான் உண்டாகுமே தவிர்த்து அபக்ஷாதி உண்டாகாது, கவலைப்படாத. ஜனமேஜயன் ஏதோ ஒரு கோபத்துல யாகம் பண்ணான், எல்லா சர்ப்பங்களுக்கும் நாசம் உண்டு பண்ணினான். நல்ல கால ஆஸ்திகர் வார்த்தையை கேட்டான், அதனால் அவனுக்கு க்ஷேமம் உண்டாச்சு, பாம்புகளும் பிழைத்தன என்று உன்னை எல்லாரும் கொண்டாடுவா. சரி அப்படின்னா ஆஸ்திகர் நான் கிளம்புறேன், வந்த வேலை ஆயிடுத்து. தக்ஷகன் அப்பாடி பொழைச்சது புனர்ஜென்மண்டாப்பான்னு சொல்லி அவனும் போய் சேர்த்துட்டான். இப்ப ஆஸ்திகர் நாகலோகத்துக்கு திரும்பி வரார். நாகலோகத்திற்கு ஆஸ்திகர் திரும்பி வரச்சே வெற்றி வீரரா அவர் வரார், வெற்றி கோப்பையுடன் வருகிறார் அப்படின்னு சொன்னா அர்த்தம்? எவ்வளவு பெரிய ரிசப்ஷன் கொடுக்கணும் அவருக்கு. பஸ் மேல டாப்லெஸ் பஸ் மேல ஏத்தி நிக்க வைக்கணும் அவரை, எல்லா ஆங்கிள் இருந்து எல்லாரும் பார்க்கணும், ஹோல் எல்லாரும் ஆர்ப்பரிக்கணும், பூ தூவணும், ஆஹானும் அங்கங்க அவ செல்ஃபி எடுத்துக்கணும், இவ அது மேல நின்று ஃபிளையிங் கிஸ் கொடுக்கணும். நாகலோகத்துக்கு வர அந்த வரவழைக்கிறார். நாகலோகத்துல பெரிய செலிப்ரேஷன், ஆஸ்திகரை அப்படி கொண்டாடுறான் எல்லாரும். ஓஹோன்றா ஆஹான்றா, எங்களெல்லாம் வாழ வைத்தாயே, எங்க குலத்தை நீ வாழ வைத்தாயேன்னு. அதுக்குதான் தபஸுனால ஜரத்காருவினுடைய தபஸில் ஒரு பிள்ளை பிறக்க வேண்டும் என்பதற்காக வாசுகி தன் தங்கை ஜரத்காருவை காப்பாற்றி வைத்திருந்தான்னு கதை பார்த்தோம் இல்லையா? இத்தனை நாள் சஸ்பென்ஸ் எல்லாம் வரிசையா மாறி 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 எந்த உத்தேசம், எதற்காக இந்த நாகலோகத்திற்கு ஆஸ்திகரை ஈன்றெடுத்தாலோ அந்த காரியம் இப்போ ஃபுல்ஃபில் ஆயிடுது. 10 நிமிஷம் ஆஸ்திகர் லேட்டா போயிருந்தா என்ன இருக்கும்? உபன்யாசம் வேணா லேட்டா வரலாம். அப்படி இப்படி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு எப்படி நித்திய அவதாரிக்கு ஒரு 20 நிமிஷம் இழுக்கிறார் அவர், அப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீமுக்கே வரார். அப்படி போவோம் நாமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி யாகம்னு நடக்கச்சே கரெக்டா ஆஸ்திகர் அந்த சமயத்துல போய் இருந்து அத்தனை பேரையும் காப்பாற்றினார். தக்ஷகனும் காப்பாற்றப்பட்டான். தக்ஷகன் தப்பு பண்ணினானா? தக்ஷகன் தப்பு பண்ணல. ஏன் தப்பு பண்ணலன்னு கேட்டா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தக்ஷகன் பரீட்சித்தை கடிக்கணும்னு அவ ஆசைப்படல, தக்ஷகனால் பரீட்சித்தை கடிக்கப்படட்டும்னு சாபம் கொடுத்தவர். அவன் என்ன பரீட்சித்தை பார்த்து அவனுக்கு என்ன விரோதம்? அப்ப அந்த சாபம் பொய்யாக கூடாது. பிராமணர் ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாரா அது பொய்யாக கூடாதுன்னு தக்ஷகன் போற வழியில கௌசிகனை பார்த்து, காஷ்யபனை பார்த்து அவன் அப்படியே திருப்பி அமிச்சான். ஏன்னா அவனுக்கு கொடுத்துருக்கிற ஒரு அசைன்மெண்ட்டோ இல்லையோ, தனக்கு என்ன அசைன்மெண்ட்டோ அந்த அசைன்மெண்ட்டை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்றது தானே ஒரு ஜாப் ஓரியன்டான ஒரு காரியம். அதை பண்ண வேணாமோ? அதனால தக்ஷகன் போனான். காஷ்யபனை பார்த்தா அவனுக்கு என்ன வேணும், பொண்ணும் பொருளும் தானே வேணும், நான் கொடுக்குறேன் நீ கிளம்பி போயிட்டு வான்னு நல்ல தேவ நாகலோகத்து நாகமணியெல்லாம் அவருக்கு எடுத்து கொடுத்தான். அப்படி தக்ஷகன் அவன் பேர்லையும் தப்பு கிடையாது. மற்ற பாம்புகள் என்ன பண்ணித்து, அந்த பாம்புகளுக்கும் தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதி, அந்த விதிப்பிரயுக்தமான தர்மங்கள் நடந்துதான் இருக்கும், விதிப்பிரயுக்தமான காரியங்கள் நடந்துதான் இருக்கும்ன்றதுனால ஜனமேஜயனுக்கும் ஒரு ஆஸ்வாசமானது ஏற்பட்டது. நாகங்கள் இங்கே கொண்டாடின, அப்படி கொண்டாடின நாகங்கள் ஒரு வரம் கொடுத்தன. அதான் விசேஷம். என்ன ஒரு பெரிய வரம், என்ன விசேஷம்? ஸ்ருணுராஜன் யதாஸ்மாகம் ஏன தத்க ஆஸ்திக உவாச்ச. அங்க ஆஸ்திகர் சொன்னார், இந்த சரித்திரம், இந்த உபாக்கியானம், இப்பேற்பட்டதான உபாக்கியானத்தை யார் கேட்கிறாளோ, யார் இந்த ஆஸ்திகருடைய சரித்திரம், ஜனமேஜயருடைய சர்ப்ப யாகத்தை குறித்த சரித்திரத்தை யார் நன்ன ஸ்ரத்தையோட கேட்கிறாளோ அப்பேற்பட்டவாளுக்கு எல்லா சௌபாகியங்களும் வரும். சாயம் பிராதர்யே பிரசன்னாத்ம ரூபாக லோகே விப்ராஹ மானவாயே பரேபி தர்மாக்கியானம் ஏ படேயுர்மமேதம் தேஷாம் யுஷ்பன்னைவ கிஞ்சித் பயம் ஸ்யாத். பாம்புகளை பார்த்த ஆஸ்திகர் சொன்னார், நான் இப்பொழுது இந்த சர்ப்பயாகத்தில் செய்த காரியத்தை எவர்கள் இரவும் பகலும் தியானிக்கிறார்களோ, ஆஸ்திகரான என்னுடைய சரித்திரத்தை எவர்கள் பேசுகிறார்களோ அவர்களுக்கு ஹே சர்ப்பங்களே உங்களால் பயம் உண்டாக கூடாது. சாயம் பிராதர்யே பிரசன்னாத்மரூபாக லோகே விப்ராமானவாயே பரேபி தர்மாக்கியானம் ஏ படேயுஹு மமேதம் தேஷாம் யுஷ்மத் நைவ கிஞ்சித் பயம் ஸ்யாத் தைஷ்சாப்யுக்தோ பாகினேய பிரசன்னைஹ ஏதத் சத்யம் காமமேவ வரந்தே பிரீத்யா யுக்தாः காமிதம் சர்வசஸ்தே கர்த்தாரஸ்ம பிரவணா பாகினேய.
ஆஹா, அப்படியே மருமானே, அப்படியே நடக்கட்டும் மருமானே, நீ சொல்றது ரொம்ப சரி, நீ சொல்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எங்க மனசு குளிருது, மருமகனே நீ வாழ்க. நீ சொன்னபடியே உன் சரித்திரத்தை எவர்கள் பேசுகிறார்களோ அவர்களுக்கு சர்ப்பங்களாகிய எங்களால் எந்த பயமும் உண்டாகாது. அசிதம் சார்த்திமந்தஞ்ச சுனீதம் சாபி யஸ்மரேத் திவாவாய திவாராத்ரௌ நாஸ்ய சர்ப்பபயம் பவேத். அசிதன், அர்த்திமந்தன், சுனீதன் இவர்களை நினைத்து இரவும் பகலும் இந்த கதை பேசுபவர்களுக்கு சர்ப்ப பயம் இல்லை, சர்ப்பங்கள் பிரதிஜை செய்கின்றன. யோ ஜரத்காருணா ஜாதா ஜரத்காரோ மகாயசா ஆஸ்தீக சர்ப்பசத்ரேவா பன்னகான்யோபியரக்ஷத. ஜரத்காரு என்னும் தபஸ்விக்கு ஜரத்காரு என்னும் எங்கள் குலத்து பெண்ணினிடத்தில் பிறந்த ஆஸ்திகன் என்பவன் எங்கள் அனைவரையும் ரட்சித்தான் அல்லவா, எங்கள் அனைவரையும் காப்பாற்றினான் அல்லவா. தம் ஸ்மரந்தம் ஆஸ்தீக சர்ப்பசத்ரேவஹ பன்னகான்யோபியரக்ஷத தம் ஸ்மரந்தம் மகாபாகாஹ நமாம் ஹிம்சித்துமர்ஹத. அவனை யாரும் ஹிம்சை பண்ணக்கூடாது. சர்ப்பா சர்ப்பபத்ரந்தே, ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் இது. எங்கேயான விஷஜந்துக்களை பார்க்கிறோம் அல்லது சர்ப்பம் பார்க்கிறோம், அந்த சர்ப்பத்தை பார்த்தா உடனே இந்த ஸ்லோகம் சொல்லணும். ஒரு சமயம் அடியனுக்கு இந்த ஸ்லோகத்தை பற்றி ரொம்ப தெரியாது. அடியன் என்னுடைய ஆச்சாரியனிடத்தில் காலக்ஷேபம் செய்து கொண்டிருந்த சமயம், காலக்ஷேபம்னா குருகுலமாக இருந்து நான் இப்போ விவேகானந்தா காலேஜில் PhD பண்ணியிருந்தேன். அப்போ எங்கள் ஆச்சாரியனுடைய திருமாளிகையில் அவரிடத்துலேயே அந்தேவாசியாக இருந்து வித்யாபியாசம் பண்ணினேன். அப்போ ஒரு நாள், அது எங்கள் காலனி ஒரு சின்ன காலனி, மாடிப்படியில் ஒரு சின்ன பாம்பு, மாடிப்படியில் ஒரு சின்ன பாம்பு, அந்த பாம்பு வந்துருச்சு. அதை பார்த்த உடனே எங்கள் சுவாமிக்கு பயம் வந்துருச்சு. உடனே என்னை கூப்பிட்டேன், வாடான்னார். வந்த உடனே பாம்பு, நான் தடி எடுத்துருந்தேன். டே தடி எடுத்துருந்தேன், அடிக்காத பாம்பு, அடிக்கக்கூடாது, அடிக்காத அடிக்காத. என்ன சுவாமி அடிக்காமல் என்ன பண்ண முடியும்? அதை அப்படியே ஓட்டி விட்டுடணும். எப்படி ஓட்டுறது பாம்பு போயிட்டு? அது நாயா இல்லை மாடா? பா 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 அப்படின்னு கூப்பிட முடியுமா? அதை பார்த்து என்ன பண்றது? பாம்பை ஓட்டி விடுதா எப்படி ஓட்டி விடுறது? பாம்பை மாடுனா வாழை முறிக்கிறா ஓடி போடுவோம், நாயினா ஒரு புடிஞ்ச ஒரு கல் எடுத்தா ஓடி போடுவோம். பாம்பை ஓட்டுனா பழக்கம் இல்லையே, இல்லையா? இல்லை அதுக்கு மகுடி ஏதாவது ஊதுறதா? பாம்பு டான்ஸ் என்ன ஆடுறது? உடனே எங்க சுவாமி சொன்னார், எப்பொழுதுமே கணத்தங்கரையில ஒரு சிமுட்டு சொம்பு ஒன்று இருக்கும். சிமெண்ட்லேயே ஒரு சொம்பு மாதிரி இருக்கும். அது கை கால் அலம்பி வாய் கொப்பிடிக்கிறதுக்கோசரம் அந்த சொம்பு இருக்கும். கை கால் அலம்பி வாயை கொப்பளிச்சுட்டு ஒரு ஆச்சமனம் பண்ணிட்டு வாங்க. ஆச்சமனம் பண்ண வந்த உடனே இந்த ஸ்லோகம் உபதேசம் பண்ண. அபசர்ப்ப சர்ப்ப பத்ரந்தே கச்ச சர்ப்ப மகாவிஷ ஜனமே ஜயஸ்ய யஜ்ஞாந்தே ஆஸ்தீக வச்சனம் ஸ்மர. சர்ப்பத்தை பார்த்து பேசுற பேச்சு நாம பேசணும். எதிர அந்த பாம்பு வந்துருச்சுன்னா அந்த பாம்புக்கு சொல்ல வேண்டியது, பாம்புக்கு ஆஸ்திகர் சரித்திரம் தெரியுமான்னு முழிக்காதீங்க, நமக்கு தான் தெரியும்.
நமக்கு தான் தெரியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், அதெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. இந்த ஸ்லோகத்தை உபதேசம் பண்ண, அபசர்ப்ப சர்ப்ப பத்ரந்தே கச்ச சர்ப்ப மகாவிஷ ஜனமேஜயஸ்ய யஜ்ஞாந்தே ஆஸ்தீக வச்சனம் ஸ்மர. ஏ சர்ப்பமே, வழி விட்டுடு, இப்படி உட்காராத, நீ கிளம்பி போயிடு, உன் இடம் ஏதோ அதுக்கு போயிடு. ஜனமேஜயர் யாகத்துல ஆஸ்திகர் சொன்னதை கேட்டியா இல்லையா? இந்த கதையை யார் சொன்னாலோ கேட்கிறாளோ அப்பேற்பட்டவாளுக்கு சர்ப்ப பயம் கிடையாது, அவளை சர்ப்பங்கள் தீண்டக்கூடாதுன்னு ஆஸ்திகர் பிரதிஜை பண்ணாரோ இல்லையோ, கிளம்பு அப்படின்னு அந்த பாம்பை பார்த்து சொல்லணும். இந்த ஸ்லோகத்தை உபதேசம் பண்ணார். போய் அந்த ஸ்லோகத்தை சொல்லுன்னார். நான் அப்படி கையை தட்டினேன், அந்த ஸ்லோகம் சொன்னேன். உண்மையிலேயே அந்த பாம்பு போச்சு சுவாமி, எங்க போச்சுன்னு தெரியும். அது தண்ணீர் பாம்பா தெரியாது, விஷப்பாம்பா தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் ஒண்ணு என்னன்னா, ஆத்துக்குள்ள 4 நாள் நாங்க பயந்துட்டே இருந்தோம், எதை பார்த்தாலும் பாம்பா இருந்தது. அது அங்கே இருந்து போயிடுது, வேற எங்க போச்சுன்னு தெரியலையே. அதெல்லாம் போச்சலாம். அப்ப சர்ப்ப சர்ப்ப மந்திரம் நகுஷன் மாதிரி சர்ப்ப சர்ப்ப நாம இருக்கும். அகஸ்தியர் பல்லக்கு தூக்கச்சே, அந்த மாதிரி நாங்க உள்ள போச்சே, இதெல்லாம் இருட்டுல போய் எடுக்கச்சே, அப்ப சர்ப்ப சர்ப்ப மந்திரம் தான் சொல்லி தராங்க. 4 நாளைக்கு ரிங்டோனே அதான் எங்களுக்கு, காலர் டியூன் ரிங்டோன் அதான் வச்சிருந்தோம். ஜனமே ஜெயஸ்ய யஜ்ஞாந்தே ஆஸ்தீக வச்சனம் ஸ்மர. சர்ப்பங்கள் பிரதிஜை பண்ணிட்டு. இப்ப இந்த வார்த்தையை சொன்னால், இந்த வார்த்தையை சொன்னால் சர்ப்பங்கள் அந்த இடத்தை விட்டு அபசர்ப்பம் கிளம்பி போயிடணும், நிக்க கூடாது, அந்த ஏரியால இருக்கக்கூடாது, கிளம்பி போயிடணும். ஆனால் எந்த பாம்பு இப்படி ஆஸ்திகருடைய சரித்திரமும் சொல்ல பிறகும் தன்னுடைய விஷத்தின் வீரியத்தை காண்பித்தது என்றால் அந்த பாம்பினுடைய தலை வெடித்து சிதற வேண்டும் பாம்புகள் பிரதிஜை பண்ணும். ஆஸ்தீகஸ்ய வச்ச ஸ்ருத்வா யஸ் சர்ப்பஹ ந நிவர்த்ததே. முக்கியமான ஸ்லோகம். ஆஸ்தீகஸ்ய வச்ச ஸ்ருத்வா, இப்ப நாம சொல்லக்கூடிய ஆஸ்தீகருடைய வார்த்தையை கேட்டு எஸ் சர்ப்போ ந நிவர்த்ததே, எந்த பாம்பு ந நிவர்த்ததே அது ஒதுங்கி போகாமல் இருக்கிறதோ, சததா பித்யதே மூர்த்னா, அது தலை சுக்குநூறா தெரிச்சிரும். உடனே நம்ம கண்ணுல பட்டுன்னு தெரிக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு அப்படி ஒரு விபத்து வரும்னு அர்த்தம், அதுக்கு அப்படி ஒரு ஆபத்து வரும்னு அர்த்தம். சததா வித்யதே மூர்தா, சததா வித்யதே மூர்தா சிம்ஷ விருட்ச பலம் யதா. சிம்ஷ விருட்ச பலம் ஒரு சின்ன பழம் ஒன்று இருக்கு, அந்த பழம் வெடிச்சுன்னா பொழுக்குன்னு வெடிச்சிடும், மொத்தம் செதறி போயிடும். அந்த மாதிரி அதனுடைய பலன், அதனுடைய தலை செதறட்டும்னு சர்ப்பங்கள் பிரதிஜை செய்தன. அத்தகையது ஒரு சத்திய பிரதிஜை ஆஸ்திகருடைய வாக்கியம். அந்த சர்ப்பங்கள் ஏற்றன, எல்லாருக்கும் சந்தோஷம் உண்டாச்சு. ஆனால் ஜனமேஜய மகாராஜாவுக்கு மட்டும்தான் மனசுல சந்துஷ்டி உண்டாகல. ஏன்னா அநியாயமா இப்படி விபரீதமா எல்லாம் கெட்டு போயிடுத்தேன்னு அவன் மனசுக்குள்ள ஒரு பெரிய தாபம் இருந்தது. அந்த சமயத்துல வேதவியாசர் தன்னுடைய சிஷ்யர் வைஷம்பாயனரோட ஜனமேஜயனுடைய சபைக்கு வர்றார். ரொம்ப சோகத்துல இருக்கான். சுவாமி, நான் என்ன பண்ண முடியும்? எங்க அப்பாவுடைய மரணத்திற்கு பழி வாங்க முடியலையே. உங்க அப்பாவுடைய மரணத்திற்கு பழி வாங்க வேண்டிய அவசியம் இல்லப்பா.
பழி வாங்கணும்னு தீர்மானிச்சோன்னா இந்த உலகத்துல யாராலையும் எந்த ஜீவாத்தினாலையும் வாழ முடியாது. ஏன்னா ஒன்னொன்னுத்துக்கும் பழி வாங்குறது தான் நமக்கு தோணும். அதனால பழி வாங்கணும்னு நினைக்காத, மனசை அமைதிப்படுத்திக்கும். மனசு அமைதிப்படாத சுவாமி, நீ சொல்றது புரியுறது நமக்கு. இப்ப கூட சில விஷயங்கள் நமக்கு புரியாமல் இல்லை, புரியறது. ஆனா மனசு தாங்க மாட்டேன்றது, மனசு பாரத்துல அழுத்துறது. எதை நினைக்க கூடாதுன்னு நாம நினைக்கிறோமோ அதை தான் நினைச்சுப்போம். இந்த பல்லுல எங்கேயான ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சின்னதா தேங்காய் துருவல் மாதிரி ஏதாவது ஒன்று மாட்டிக்கும். அது நிச்சயமா நாக்கால எடுக்க முடியாது. அதுக்கு ஏதோ ஒரு குச்சியை வச்சு நோண்டினா தான் அது வரப்போறது. இப்ப நம்ம கையில குச்சி இல்லை, நாம வேற ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல பைக் ஓட்டிட்டு இருக்கோம் வச்சுக்கோங்களேன். அப்ப குச்சி வச்சு நோண்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நாக்குக்கு பல்லுல அந்த தேங்காய் துருவல் ஒட்டின்னு இருக்கு, அதை எடுக்க முடியாதுன்னு தெரியுமோ இல்லையோ? அப்ப எஃபர்ட் போடுறது வேஸ்ட் தானே, அது தேவையில்லைல்ல. ஆனா நாக்கு அதை நுணப்பாம இருக்கா? அது நுணப்பாம இருக்கா? அதே மாதிரிதான் மனசு. எண்ணாதேன்னா அதுதான் எண்ணும். இதையே கட்டுப்படுத்த முடியல, மனசை எங்க கட்டுப்படுத்துறது? இதுவே நம்ம கண்ட்ரோல்ல வரமாட்டேன்றது. அதனால அதை எப்படி கட்டுப்படுத்துறது? என்னால முடியல சுவாமினா ஒண்ணு பண்ணு, அப்ப கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணு, விஷயத்தை மாத்திக்கோ. என்ன விஷயம் மாத்தணும்? இப்ப இதேதான் இந்த சர்ப்பயாகத்துல பரீட்சித்து மகாராஜா, உனக்கு அவங்க அப்பா பத்தி என்ன தெரியுமா? உங்க அப்பாவுடைய கதையெல்லாம் தெரியுமா? ஏன்னா நீ சின்ன பையனா இருந்துச்சு, உங்க அப்பா போயிட்டாரு, அதுக்கப்புறம் அந்த விஷயம் தெரிஞ்சுட்டியா? தெரிஞ்சுக்கல. அப்ப முதல்ல உங்க அப்பாவை பத்தி விஷயம் தெரிஞ்சுக்கோ. உங்க பாட்டன்மார்கள்லாம் எவ்வளவு பெரிய பராக்கிரமசாலிகள் தெரியுமா? மகாவீரர்கள், மகாசூரர்கள். அதுவும் கிருஷ்ணனுடைய பரிபூர்ண கிருபை அவளுக்கு எப்பொழுதுமே இருந்தது. எல்லா சந்தர்ப்பத்திலையும் அவர்கள் கிருஷ்ணனோடையே கூட இருந்திருக்கா. அவர்களுடைய சரித்திரத்தை கேள மனசுல ஒரு சந்துஷ்டி வரும். அதான் நம்முடைய பூர்வர்கள் எப்படி இருந்திருக்கா, என்ன பண்ணினான்றதை தெரிஞ்சுட்டால் தான் நமக்கு சந்தோஷம் வரும். இவர் இந்திய வம்சாவளியினர், இவருடைய தாயார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்றதுனாலலாம் மட்டும் நமக்கு பெருமை வந்துடாது. வேற ஏதாவது நீங்க நினைச்சீங்கன்னா கம்பெனி பொறுப்பல்ல. ஒரு கமலம் மலர்வதை போல உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்க ஹாரிஸ் ஜெயராஜ் மாதிரி மியூசிக் பண்றீங்க இதுக்கு.